திருச்சிற்றம்பலம். எம்பிரான் திருநாவுக்கரசர் பெருமான் பாடிய நிறைவு முக்தி திருத்தாண்டக திருப்பதிகம் இது. மண்முதலாம் உலகேத்த மண்ணு திருத்தாண்டகத்தை புண்ணியா உன் அடிக்கே போதுகின்றேன் என புகன்று நன்னறிய சிவானந்த ஞான வடிவேயாகி அண்ணலார் சேவடிக்கீழ் ஆண்ட அரசு திருநாவுக்கரசர் பெருமான் சென்று அமர்ந்து திளைக்கும்போது பாடிய திருப்பதிகம் இத்திருப்பதிகம் முக்தி திருத்தாண்டகம். இதுகாரும் எம்பிரான் நாவுக்கரையர் திருவாய் மலர்ந்தருளிய இந்த பதிகங்களை, நற்றமிழ் பதிகங்களை நாளும் செவிமடுத்து கேட்ட நல்ல தவமுடைய அன்பர்கள் அனைவரும் எல்லாம் வல்ல சிவனருள் வாய்க்கப்பெற்று குருவருள் பெற்று மகிழ்ச்சியோடு மண்ணில் நல்ல வண்ணம் வாழ்ந்து நிறைவாக சிவலோகத்தில் அவர்களுடைய ஆன்மா இறைவனோடு சென்று சேர்வதற்கு இந்த எழில்ஞான சிவஞான வேள்வி மிக துணையாக இருந்தது என்று சிவனருளால் வேண்டி அமைகின்றோம். எம்பிரான் நாவுக்கரையர் பாடிய நிறைவு திருப்பதிகம் இத்திருப்பதிகம். திருப்புகலூர், ராகம் சாருகேசி, தாளம் திசுர நடை. எண்ணுகேன் என் சொல்லி என்னோகேனோ எம்பெருமான் திருவடியே எண்ணின் நல்லால் கண்ணிலேயே மற்றோர் கனை கண்ணில்லேன் கழனடியே கை தொழுது காணின் நல்லால் ஒன்னுலே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்க அடைக்கும் போது உணர மாட்டேன் புண்ணியா உன்னடிக்கே போது போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணிய உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே பூம்புகலூர் மேவிய புண்ணியனே. அங்கமே புண்டாய் அனலாடினாய் ஆதிரையாள் நிழலையானேரூர்ந்தாய் பங்கமொன்றில்லாத படற்சடையினாய் பாம்போடு திங்கள் பகை தீர்த்தாண்டாய் சங்கை ஒன்றின்றியே தேவர் வேண்ட சமுத்திரத்தின் நஞ்சுண்டு சாவ மூவ சிங்கமே உன்னடிக்கே போதுகின்றேன் திருப்புகலூர் மேவிய தேவதேவே திருப்புகலூர் மேவிய தேவதேவே. பையரவ கச்சையாய் பால்வெண் நீற்றாய் பலிக்கு குழையினாய் பண்ணாரின் சொல் மைவிரவு கண்ணாலை பாகம் கொண்டாய் மான்மறிக்கை ஏந்தினாய் வஞ்ச கள்வர் ஐவரையும் என்மேல் தர அறுத்தாய் அவர் வேண்டும் காரியம் இங்காவதில்லை பொய்யுரையாது உன்னடிக்கே போத்துகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணியனே புண்ணியனே. தெருளோதர் மூவையிலும் தீயில் வேவ சிலை வளைத்து செங்கணையால் செற்ற தேவே மருளாதார் தம்மனத்தில் வாட்டம் தீர்ப்பாய் மருந்தாய் பிணி தீர்ப்பாய் வானோர்க்கென்றும் அருளாகி ஆதியாய் வேதமாகி அலர் மேலா நீராய்ந்தும் காணாய் பொருளாவாய் உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகலூர் மேவிய புண்ணியனே புண்ணியனே நீரேறு செஞ்சடைமே நிலவன் திங்கள் நீங்கமை வைத்து கந்த நீதியானே பாரேறு படுதலையில் பலி கொள்வானே பண்டனங்கற்காய்ந்தானே பவநாச காரேறு முகிலனைய கண்டத்தானே கருங்கை களிற்றுருவை கத.